நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் யாழ்ப்பாணம் மாநகர சபை, கோப்பாய் பிரதேச சபை மற்றும் வேலணை பிரதேச சபை ஆகிய மூன்று சபைகளிலும் தொழிலதிபர் ஞானப்பிரகாசம் சுலக்சன் தலைமையிலான சுயேட்சை குழு இந்த முறை போட்டியிட இருக்கின்றது. குறித்த சபைகளில் போட்டியிடுவதற்காக யாழ் மாவட்ட செயலகத்தில் இன்றைய தினம் திங்கட்கிழமை கட்டுப்பணத்தை சுலக்சன் தலைமையிலான குழுவினர் செலுத்தியிருக்கின்றார்கள். அத்துடன் யாழ் மாநகர சபை முதல்வர் வேட்பாளராக யாழ்ப்பாணத்தின் பிரபல தொழிலதிபர் ஞானப்பிரகாசம் சுலக்சன் களமிறங்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே பிரபல தொழிலதிபர் ஞானப்பிரகாசம் சுலக்சன் அவர்களுடைய தலைமையில் யாழ் மாநகர சபை, வேலணை பிரதேச சபை, வலிகிழக்கு பிரதேச சபையிலே எங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய இந்த பிரதேச சபைகளிலே நாங்கள் அவருடைய தலைமையேற்று நாங்கள் இந்த முறை தேர்தலிலே கட்டுப்பணம் செலுத்தி இருக்கின்றோம். வருகின்ற 20ஆம் தேதி நாங்கள் எங்களுடைய வேட்புமனு தாக்கலை செய்ய இருக்கின்றோம். யாழ் மாநகர சபையினுடைய மேயர் வேட்பாளராக தொழிலதிபர் ஞானப்பிரகாசம் சுலக்சன் அவர்களும், வேலணை பிரதேச சபையினுடைய முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சிவகடாச்சன் சிவநேசன் அவர்களை தலைமை வேட்பாளராக கொண்டு வேலணை பிரதேச சபையிலையும், வலிகிழக்கு பிரதேச சபையை பொறுத்தவரையில் பிரபல சமூக சேவையாளர் இளம் துடிப்பான ஒரு இளைஞன் சிவனிக்சன் அவர்கள் தலைமையேற்று தேர்தலிலே களங்காண இருக்கின்றோம். இந்த தேர்தலிலே நாங்கள் சிறப்பாக வெற்றியடைவோம் என்பதில் எந்தவித மாறுபட்ட கருத்துக்கும் இடமில்லை. எனவே நடைபெறுகிற தேர்தலிலே எங்களுடைய தொழிலதிபருடைய தலைமையில் நாங்கள் இந்த தேர்தல் களத்திலே சந்திக்க இருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கிறேன்.